வணக்கம். இந்த ஒளிப்பதிவில் செம்பரி குட்டிகள் விற்பனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த குட்டிகள் எல்லாமே பொட்டு குட்டிகள் தான். இது இருக்கிற இடம்னு பார்த்தோன்னா தூத்துக்குடி மாவட்டம் வளநாடு அப்படிங்கிற ஊரில் இருக்குது. ஆனால் திருநெல்வேலியிலேருந்து ரொம்ப பக்கம். தூத்துக்குடியிலேருந்து 35 கிலோமீட்டரும் திருநெல்வேலியிலேருந்து 15 கிலோமீட்டர் தூரமாக வரும். இந்த குட்டிகள் எல்லாமே எடைன்னு பார்த்தோன்னா 35லேருந்து 50 கிலோ வரைக்கும் இருக்குது. இதில் ஒரு தடவை கொம்பு உருவி விட்ட குட்டியும் இருக்குது, ரெண்டு தடவை கொம்பு உருவி விட்ட குட்டியும் இருக்குது. எல்லாமே பொட்டு குட்டிகள் தான். இதோட வயது அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாமே 2 வருஷத்துக்கு உள்ள உள்ள குட்டி. போன தடவை பக்ரீத் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2-3 மாதம் கழித்து வாங்கி போட்டது. அப்போவே வந்து பல் போடாத குட்டி. இப்போ அதுக்கப்புறம் 2 பல் போட்டுருச்சு. நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். எடை போட்டு தான் கொடுப்போம். இதோட எடை பார்த்தோன்னா 35லேருந்து 50 கிலோ வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருந்தேன். இதோட விலை 530 ரூபா ஒரு கிலோவுக்கு. இது வந்து மாற்றம் கிடையாது. ஒரு குட்டி வாங்கும்போது தான். நீங்கள் மொத்தமாக எடுத்தால் கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலாம். மற்றபடி ஒரே விலை தான். உங்களுக்கு தேவை அப்படின்னா இதில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் குட்டியை நேரில் போய் பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற குட்டியை எடுத்துக்கலாம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.